அன்பின் சமாதான ஊழியர்லேருந்து கேமராமேன் பேசுகிறேன். நான் மத்தியில் இன்னைக்கு பாஸ்டர் தாமஸ் பாண்டியா இருக்கிறாரு. அவர்கிட்ட ஒரு செய்தியை நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். ஐயா சோதரையா.
சோத்திரம் சோத்திரம், சொல்லுங்க.
நல்லா இருக்கீங்களா?
கர்த்தருக்குள்ள நல்லா இருக்குங்கய்யா.
சரிங்க ஐயா. கிறிஸ்தவங்க அரசியல் பேசலாமா ஐயா? அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஓ, கிறிஸ்தவங்க அரசியல் பேசலாமா? ஓ, இது ஒரு நல்ல கேள்வி. நிறைய பேருக்கு தெரியாம இருக்கிறதுனால நல்ல கேள்வி கேட்டிருக்கீங்க, நான் சொல்றேன். ஆனா கிறிஸ்தவங்க தெரிந்து கொள்ளக்கூடிய முக்கியமான சப்ஜெக்ட் தான் இது. நாம் ஏதோ இந்த பூமியில பிறந்துட்டோம், இயேசுவுக்காக நம்ம வாழ்றோம், கடைசியில் நம்ம பரலோகம் தான் போவோம், நமக்கு இந்த பூமி சொந்தம் இல்லை என்று எல்லாம் நம்ம ஆளுங்க பேசுவதை நான் பார்க்குறேன். நிறைய பேர் என்ன சொல்றாங்க, இந்த பூமி நமக்கு சொந்தம் இல்லை, நம்மளுக்கு நித்திய ஜீவன் பரலோக ராஜ்யம்தான் சொந்தம் என்று அநேகர் சொல்லுவதை நான் கேள்விப்பட்டிருக்கேன். இந்த பூமியில என்ன செய்யுது, அரசியல் என்றால் என்ன என்றதை முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். அரசியல் என்றால் அரசியல் அதிக அதிகாரம் என்பது, அரசியல் என்பது ஆறு அறிவுள்ள அதிகாரம் என்பது, சரியா? ஆராய்ந்த அறிவு எனப்படும். அரசியல் என்பது ஆராய்ந்த அறிவு எனப்படும். அனைத்து உயிர்களையும் வாழ வைப்பது, அனைத்து மதங்களையும் சமமா நடத்துவதா அரசியல். அரசியல் என்னது? அனைத்து உயிர்களையும் வாழ வைப்பது, அனைத்து மதங்களையும் சமமாய் நடத்துவது, அந்த அதிகாரம் உள்ளதுதான் அரசியல். அரசியலை மீறி இந்த பூமியில வேற ஒன்றும் கிடையாது. பரலோகத்துல ஆண்டவருக்கு அதிகாரம் உண்டு. பரலோகத்துல ஆண்டவருக்கு அதிகாரம் உண்டு. யாரை நரகத்துல போடணும், யாரை சொர்க்கத்துல போடணும் என்று ஆண்டவருக்கு அதிகாரம் உண்டு. ஆனா இந்த பூமியில அரசாங்கத்துக்கு தான் அதிகாரம் உண்டு. யாரை சுட்டு தள்ளணும், யாரை வாழணும்ன்றத அரசாங்க அதிகாரம் கையில தான் இருக்குது. அல்லேலூயா. புரியுதா ஒன்று சொல்றது? இந்த பூமியில இப்ப உதாரணத்துக்கு சொல்றேனே, ஒரு பைக்கில் போறோம், டூ வீலர்ல போறோம், அவசரத்துல போறோம்னு வச்சுக்கோங்க. அவசரத்துல போறவனை போலீஸு கையை நீட்டி நிறுத்துறான். நிறுத்தும் போது நீ என்ன செய்ய வேண்டியிருக்குது? நிறுத்தி அவன் கையை நீண்ட சோறுக்கு நிக்கணும். நிக்காம அவன் கிடக்கிற நம்ம எனக்கு அவசரமான வேலை இருக்கு நம்ம போனோம்னா என்ன ஆகும்? என்ன ஆகும் நீங்களே சொல்லுங்க. போலீஸ் தடுத்து நிறுத்தும் போது நீ நிக்காம அவன் எனக்கு அவசரம் நீ வேகமா போனேன்னா, ஏன்னா அவனுக்கு அதிகாரம் இருக்குது. அப்ப அவன் கையை நீட்டினா நிக்கணும், அவன் போக சொன்னாதான் போகணும். நீ அவசரம் போனா அவன்கிட்ட அந்த காரணத்தை சொல்லிட்டு தான் போகணும். ஆகவே அதிகாரம் மிக்கது தான் அரசு. அந்த அரசு கிட்ட நீ அதிகாரம் இருக்கும்போது, அதனாலதான் இயேசு என்ன சொல்றாரு, இயேசு கிட்ட, ஏப்பா நம்மெல்லாம் பரலோகத்தை பத்தி பேசுறோமே, இந்த ராயன் வந்து அரசாங்கம் வரி கேட்குதே, கொடுக்கலாமா வேணாமா என்று சீசர்கள் வந்து அவங்ககிட்ட கேட்கிறாங்க. அப்ப இயேசு என்ன சொல்றாரு? ராயனுக்கு உள்ளதை ராயனுக்கு கொடுங்க, தேவனுக்கு உள்ளதை தேவனுக்கு கொடுங்க என்று இயேசுவே சொல்றார். அவர் பரலோக ராஜ்யத்தை பத்தி பிரசங்கம் பண்ணினாலும் ஒழுக்கத்தை பத்தியும் நேர்மையை பத்தியும் சத்தியத்தை பத்தியும் அவர் சத்தியம் தவறாம சொன்னாலும் அவர் என்ன சொல்றாரு? அரசாங்கத்திற்கு நீங்க கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும், அந்த அதிகாரத்துக்கு நீ கீழ்ப்படிய வேண்டும். அதனால அந்த வரியை அரசாங்கத்தை கொடுக்க வேண்டிய ராயனை கொடுக்க வேண்டியதை ராயனை கொடுங்க, ஆண்டவர் கொடுக்க வேண்டியது ஆண்டவர் கொடுங்கன்னு வேதத்துல நம்ம இயேசு சொன்னதை நம்ம படிக்கிறோம் இல்லையா? அப்ப கோயிலுக்கு போறோம், காணிக்க போடுறோம், போடுறோமா இல்லையா? தசம பாகம் கொடுக்குறோம், தசம பாகம் காணிக்க கொடுக்குறோம், 10ல் 1ன்றோம், காணிக்க இஷ்டம் போல போடுகிறோம். ஆனா போடாட்டி போனாலும் யாரும் ஏன் போடலன்னு கேட்கறது இல்லை. ஆனாலும் அந்த தசம பாகம் காணிக்க அந்த சர்ச்சில் அதை சரியான முறையில் பயன்படுத்துகிறாங்களா இல்லையான்னு கண்காணிக்க ஒரு குழு போட்டிருக்கோம், தலைவர் செயலாளர் போட்டிருக்கோமா? அந்த காசு நம்ம மக்கள் போடுற காணிக்க காசு அதுங்க இயேசுவுக்காக நியாயமான முறையில் செலவழிக்கிறாங்களா, இல்லை அதை சிலர் எடுத்துட்டு போய் தோப்பு துறவு வாங்கி தனியாக சம்பாதிக்கிறாங்களா என்று நம்ம செக் பண்ணுறோம். கொஞ்ச நேரம் அவங்கள மாதம் வருஷம் கணக்கு கேட்குறோம், அரசாங்கத்துக்கு கணக்கு கொடுக்குறாங்க. அப்போ நம்ம போடுற காணிக்கை என்ன செய்யுது? அரசாங்கத்துக்கிட்ட கணக்கு கேட்குறாங்க. நம்ம சர்ச்சிலேயே, சர்ச்சில் அந்த காணிக்கை நல்ல முறையில் செலவாகுதா அப்படின்னு தசமம் கொடுக்குறோம். ஆனால் கட்டாயம் கிடையாது. போட்டால் காணிக்கை போட்டால் போடலாம், தசமம் கொடுத்தா கொடுக்கலாம், கொடுக்காட்டி போனாலும் போகலாம். ஆனாலும் அப்படி இருந்தும் கூட மக்களுடைய காணிக்கையை அது சரியான முறையில் செலவு செய்கிறாங்களா இல்லையாண்டு கண்காணிக்கிற பொறுப்பு அந்த சபைக்கு உள்ளது. அல்லேலூயா, புரியுதா? அதே போல இப்ப அரசாங்கத்துக்கு வரி கொடுக்குறோம். என்ன செய்யறோம்? வரி கொடுக்குறோம். எனக்கு வீட்டு வரி கேட்குறாங்க. வீட்டு வரி நான் கட்டின வீடு, என் பேருக்கு பட்டா இருக்கு, என்னுடைய சொத்து அது, அதனால நான் வரி கொடுக்க மாட்டேன்னா அரசாங்கம் விட்டுருவானா? சொல்லுங்க, விடுவானாயா? விட மாட்டான். அரசாங்கத்துக்கு வரி கட்டியே ஆகணும். இல்லை அப்படின்னா வீட்டவே ஜப்தி பண்ணிடுவான். என்ன பண்ணிடுவான்? வீட்டவே ஜப்தி பண்ணிடுவான். அப்போ நம்மகிட்ட கட்டாயம் வரி வாங்குற வீடு என்னது, நிலம் என்னது, என் பேருக்கு பட்டாக இருந்தாலும் அரசாங்கத்துக்கு வரி கொடுக்கணும். காரணம், இந்த வீடு அரசாங்கத்துக்கு எப்போ தேவைப்பட்டாலும் விட்டு கொடுக்கணும்னு அந்த பத்திரத்திலேயே இருக்குது. அரசாங்க வீட்டில் வாடகைக்கு இருந்த மாதிரி தான் வரி கட்டணும்.
அப்ப இந்த வரியை வாங்குற இந்த அரசாங்கம் அது சரியான அரசாங்கத்துக்கு நியாயமான செலவு நடக்குதா இல்லை, அந்த வரி வாங்குற அந்த ஆட்சி செய்கிற அதிகாரி மக்களை ஏமாற்றி வாழ்றாங்களா என்று கண்காணிக்க வேண்டிய கடமை மனிதர்களாகிய வரி கொடுக்கிறவர்களாகிய நமக்கு உண்டு. எப்படி சர்ச்சில் கொடுக்குற காணிக்கை சரியான முறையில் செலவு ஆகுதா இல்லை தப்பான வழியில போகுதான்னு கண்காணிக்கிறோமோ, அதே போல இந்த நாட்டில் நம்ம வரி கொடுக்குற ஒவ்வொருத்தவனும் நம்ம கொடுக்குற வரி மக்களுக்கு சரியான செலவு செய்கிறாங்களா இல்லை தேவையற்ற வழியில பாக்கி செய்கிறாங்களான்னு நம்ம கண்காணிக்க வேண்டிய கடமை இருக்குது. ஓட்டு போடுற ஒவ்வொருவனுக்கும் அந்த உரிமை இருக்குது. அல்லேலூயா. இப்போ ஓட்டு போடுற உரிமை அதை நீ கண்காணிக்காம விட்டுட்டீன்னா அது உன் மேல கடன்காரனா வரும். இப்போ ஒரு அதாவது ஒரு ரேஷன் அட்டைக்கு கடன் நம்ம மேல இருக்கு, நம்ம கடன் வாங்கல, நம்ம யாருக்கு ஓட்டு போடுறோமோ அவனுக்கு இவனுக்கும் போட்டுறோம், ஏதோ காசை கொடுக்குறோம் போட்டுறோம், அறியாமையினால போட்டுறோம். அந்த அறியாமையில செலவழிச்ச காசை கொடுத்து ஓட்டு வாங்கினவன் என்ன பண்றான், மீண்டும் அவன் அதிகாரத்துக்கு வந்து அவன் போட்ட காசை எடுத்து மக்கள் நல பணிக்கு பதிலாக அவங்க நக்கல் பணியே செய்கிறாங்க. இதை கண்காணிக்க வேண்டியது உங்களுடைய இருக்குது. அப்ப எப்படி சர்ச்சில் கண்காணிக்கிறோமோ அதே மாதிரி கண்காணிக்கணும். அரசாங்க அதிகாரம் ரொம்ப வலிமையானது. இப்போ நம்ம கண்ணுக்கு முன்னாலே லஞ்சம் ஒருத்தன் கேட்குறான், கொடுக்கலன்னா அலைய விடுறான், கொடுத்தாதாயா காரியம் நடக்க முடிறான். சொல்றானா இல்லையா? சொல்றானா இல்லையாப்பா? சொல்றான். ஆனா நமக்கு தெரியுது தப்பு, இதை கண்டிக்கணும்னு, நம்மளால முடியல. இப்போ இது நம்மளால முடியலைன்னா அப்ப என்ன செய்யணும்? அதுக்கு ஒரு அதிகாரிகிட்ட இருந்து என்ன செய்யணும்? ஒரு பெரிய அந்த அதிகாரம் உள்ளவன் நல்லவனாக இருந்தா அந்த லஞ்சம் அந்த அதிகாரி வாங்க மாட்டான். ஆனா நம்ம ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்த அந்த அரசாங்க அதிகாரம் உள்ளவன் ஒரு நல்லவனாக இருந்தா என்ன செய்ய மாட்டான்? அந்த லஞ்சம் வாங்குறத அந்த அதிகாரம் உள்ள நடவடிக்கை எடுத்து நியாயமாகவே அவனுக்கு தீர்ப்பு வழங்கப்படும். அப்படி ஒரு நடவடிக்கை எடுக்கும்போது அந்த லஞ்சங்கள் ஒழியும், தப்புகள் மறையும். இந்த தப்புகளை ஒழிக்கத்தான், இந்த தவறுகளை மறைக்கத்தான் நம்ம அரசாங்கத்தை தேர்ந்தெடுக்கிறோம். அல்லேலூயா. புரியுதா சொல்றது? அப்ப இந்த அரசாங்கத்தை நாம யாரு எப்படி போனா நமக்கு என்ன அப்படின்னு இருந்தீங்கன்னா உனக்கு பிடிக்காத ஒரு எம்எல்ஏ வந்து உனக்கு தலைவனாயிருவான். நீ யாரை வெறுக்கிறியோ, நீ யாரு வெறக்கூடாதுன்னு நினைக்கிறியோ அவன் உன் ஏரியாவில் தலைவனாகி உன்னையே இடைஞ்சல் பண்ணுவான். இப்போ ஒருத்தன் வந்து சர்ச்சில் கல்லை விட்டு எறிகிறான், என்ன செய்வ? யாருக்கிட்ட போவ? ஒரு சர்ச்சில் நடத்தக்கூடாதுன்றான், தடுதலை பண்றான், ஏய் சர்ச்சை நடத்தாதன்ற, அப்ப என்ன பண்ணுவேன்? இயேசுகிட்ட ஜெபம் பண்ணு. அப்ப நீ என்ன செய்ய வேண்டியிருக்குது? இந்த உலக பிரகாரம் அந்த புள்ளிக்கு போக வேண்டியிருக்குது. அந்த அதிகாரம் உள்ளவன் நல்லவனாக இருந்து நமக்கு சாதகமா பேசினா சரி. இப்ப அதிகாரம் உள்ளவனுக்கு சாதகமா பேசுனா நம்ம போய் புரோசனம் இல்லை, நம்ம கிட்ட சமாதானம் பண்ணி அடிச்சுடைய அந்த தப்பு செஞ்சவனுக்கு தண்டனை கொடுக்க மாட்டான்.
அல்லேலூயா. அப்ப இந்த எலெக்ஷன் டைம்ல நம்ம வேலையை, நம்ம இயேசு வேலையை, நம்ம பரலோகத்தை நம்ம சொல்லிக்கிட்டு இருந்தாலும் கூட ஓய்வு நேரத்தில் நம்மளை சுற்றி என்ன நடக்குது, இந்த நாடு என்ன நடக்குது என்பதை நம்ம கண்டுகொள்ள வேண்டும். இல்லாட்டி போனா தேவனுடைய பிள்ளைங்க மாற வேண்டிய கட்டாயம் வந்துடும், மாத்திடுவாங்க நம்மளை. இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். ஏசப்பா என்ன செஞ்சாரு? சர்ச்சில் சவுக்கை எடுத்து அந்த வியாபாரிகளை சர்ச்சில் வியாபாரிகளை விரட்டி விரட்டி அடிச்சாரு. கூடைகள்லாம் காசுக்கார பட்டறையெல்லாம் கவுத்து போட்டாரு. புறாக்கள் ஆடு மாடுகளை திறந்து விட்டார். என்னுடைய வீட்டை கள்ளர் குகையாக மாற்றி விட்டீர்களேன்னு சவுக்கு எடுத்துக்கிட்டு விரட்டி விரட்டி அடிச்சாருன்னு நம்ம வேதத்துல வாசிக்கிறோம். யாரு? இயேசுவே செஞ்சிருக்காரு, தீமையை எதிர்த்திருக்கிறாரு இல்லையா? அப்ப தீமைய அந்த காலத்திலேயே இந்த புரட்சின்றாங்க இல்லையா, முதே புரட்சி இயேசுதான். இந்த உலகத்திலேயே தீமைக்கு எதிர்ப்பாக புரட்சி செஞ்ச ஒரே நேரடி புரட்சி பண்ணவர் இயேசு ஒருவர் தான். ஏன்னா அவங்க தான் நேரடியாக களத்தில் இறங்கி சவுக்கு எடுத்து விரட்டி விரட்டி எல்லா பெரும் முதலாளிகளை அடிச்சு விரட்டி இருக்கார். கள்ளர் குகை ஆக்கிட்டீங்கன்னு சொல்லி கோவப்பட்டிருக்கார். அப்ப புரட்சியிலேயே பெரிய புரட்சி இயேசு தான் முதவே பண்ணியிருக்கார் அந்த காலத்திலே. அப்ப அவருடைய பிள்ளைகளாகிய நாம நியாயத்தை பக்கம் நிற்காம தீமையும் பக்கம் நின்று ஓட்டு போட்டுட்டு பேசாம இருந்தோம்னா சாத்தானுடைய குணம் என்ன? தப்பு செய்யறது, பிராடு பண்றது, பித்தலாட்டம் பண்றது, ஊழல் பண்றது, குழப்பம் பண்றது, அடுத்தவனுக்கு எடுக்கிறது, அடுத்தவனுக்கு எடுத்து இவன் வாழ்றது, இவன் பொண்டாட்டி பிள்ளை வாழ்றதுக்காக இன்னொருத்தன் பொண்டாட்டி பிள்ளை தாலி அறுக்கிறது, இதுதான் சாத்தானுடைய வேலை. சாத்தானுடைய வேலைன்னா தீமை அனைத்தும் சாத்தானுடைய வேலை. நன்மை என்னது? நல்லது செய்யறது, நல்ல வாழ வைக்கிறது, ஒருத்தனுக்கு உதவி செய்யறது, ஒருத்தனுக்கு படிப்பு கொடுக்கறது, ஒருத்தனுக்கு ஏழைக்கு இறங்குறது, துணிமணி இல்லாத துணி கொடுக்கறதெல்லாம் தெய்வத்தினுடைய வேலை. அப்ப ஏழைகளுக்கு இறங்குற நம்ம சாத்தானுக்கு இடம் கொடுக்காம இருக்கணுமா இல்லையா? ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். இப்ப நீ ஒரு பெரிய மனுஷன், நீ என்னாரு, ஒரு உங்ககிட்ட பொண்டாட்டி பிள்ளைகள் இருக்குது, உங்க பிள்ளைங்க இருக்காங்க, வயசு பிள்ளைங்க இருக்காங்க, வயசு பையன் இருக்கிறாங்க. இப்போ உன் பையனுக்கு சாராயம் குடிக்க கொடுப்பியா? கொடுப்பியா? குடிக்க மாட்டேன். ஏன்னா என் பிள்ளை சாராயம் குடிச்சா கெட்டு போவான்னு அவன் நினைக்கிறான் இல்லையா? ஆனால் நம்ம சபையில் என்ன பண்ணுறோம்? அப்பா குடிக்காதீங்கப்பா, குடிச்சிட்டு குடும்பத்தை கெடுக்காதீங்க, கோளாறா வாழுங்க, குடி வந்து குடும்பத்தை கெடுக்கும், அது கொடூரமான குணம், அது பிசாசு குணம், அதை செய்யாதீங்கன்னு நம்ம சபையில் நம்ம பிரசங்கம் பண்ணுறோம், எல்லாத்துக்கும் புத்திமதி சொல்கிறோம் இல்லையா? ஆனால் சாராயம் விற்கிறவனை பற்றி, நம்ம தெருவில் சாராயம் விற்கிறவனை பற்றியோ இல்லை சாராய கடை திறந்திருக்கவனை பற்றியோ நம்ம ஏரியாவில் நடக்கிற அந்த மோசமானதை பற்றி நம்ம என்ன செய்யறதில்ல, கண்டுக்கிறதில்ல. ஏதாவது தேர்தல் ஏதோ அம்பரம் எதுக்கு அந்த பகை நமக்குண்டு ஒதுங்கி போகிறோம். அப்படித்தானே? ஒதுங்கி போகிறோமா இல்லையா?
தப்புன்னு தெரிந்தும் நாட்டு மக்களுக்கு நன்மை செய்யறதுக்கு பதிலாக தீமையை செய்கிறாங்க. இந்த நாட்டில் நடக்கிற அநேக குற்றங்களுக்கு அதுவே மூல காரணமாகி ஏழை விதவைகள் தாலி அறுத்து இப்ப நிறைய கொடுமைகள் நடக்குதை நம்ம பார்க்கிறோம். இப்படி கெடுக்கிறதுக்கு கிறிஸ்தவனாகிய நீ நான் வெளியே வந்து குடிக்காத, தண்ணி அடிக்காத, நீ ஒழுங்கா இருந்து புத்தி சொல்றோம். ஆனா குடிக்க அந்த சாராய கடையை விற்கிற, மது விற்கிற அந்த தீய பழக்கத்தை நம்ம கண்டுக்கிறது கிடையாது. அப்ப நம்ம யார் ஆயிடுறோம்? அவங்கிட்ட ஒரு ஓட்டுக்கு காசை வாங்கி ஓட்டு போடுறதுனால நீயும் அதாவது குற்றவாளிக்கு துணையுள்ளவனாய் மாறுவதனாலதான் அவன் குடிச்சிட்டு வந்து உன் சர்ச்சை இடிக்கிறான். ஏன்னா அவன் வந்து உனக்கு தலைவன் ஆயிட்டான். அதனால உன் குடும்பத்தை கெடுக்கக்கூடிய காரணத்துக்கு மூல காரணமா வந்துட்டான். அப்ப இந்த அருமையான தேவஜனமே, இந்த நீ நாட்டுல பிறந்ததுனால நீ என்ன செய்ய வேண்டியிருக்குது? பார்த்து நீ நேரடி எதுக்காட்டி போனாலும், நீ சண்டை போடாட்டி போனாலும், கொடி தூக்காட்டி போனாலும், இயேசுவை போல சவுக்கு எடுத்து அவங்களை அடிக்காட்டி போனாலும் அதெல்லாம் உங்களால முடியாதுன்னு நல்லா தெரியும். கிறிஸ்தவங்களால அதெல்லாம் முடியாது. நம்ம வந்த வழி ஒரு கன்னத்தில் அடித்தால் மறு கன்னத்தை திருப்பி கொடு என்று சொல்லி அன்பு, நீதி, ஒழுக்கம் ஒதுங்கி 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 போறதுனாலதான் துரத்துற நாய்க்கு ஓடுற நாயை கண்டா தொக்குமா, அது ஓட ஓட விரட்டுமா. ஏன்னா அந்த நாய் ஓடுதல பயந்துக்கிட்டு. அந்த மாதிரி இந்த சமுதாயத்துல என்ன பண்றாங்க, கிறிஸ்தவங்க நானா சர்ச்சை அடிக்கிறது, கன்னிஸ்திரியில கெடுக்கிறது, இப்படி பண்றத அநேக சம்பவங்கள் நடக்கிறத பார்க்குறோம். சர்ச்சு நடத்தாதன்றது, ஜவ வீடு நடத்தான்றது, நீ என்ன இது வச்சிருக்கியான்றது சொல்றது. ஆனா அந்த ஜனநாயக நாட்டுல நம்மளுக்கு எல்லா உரிமை இருந்தாலும் அவங்க வளர்ந்ததுனால, அவங்க அதிகமாக மாறுறதுனால, நம்ம ஒதுங்கி போனதுனால தான் இன்னைக்கு நம்ம மேல ஏறி மிதிக்கிறத பார்க்குறோம். அப்ப நீயும் நானும் என்ன செய்ய வேண்டியிருக்குது? அந்த எலெக்ஷன் டைம்களில் நம்மளை சுற்றி ஆராய்ஞ்சு பண்ணி எவன் இந்த நாட்டுக்கு நல்லதுக்கா அவனுக்கு நீ ஓட்டு போட வேண்டிய கட்டாயம் இருக்கிறோம். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப நியாயம் பேசுவது என்னது? அரசு அதிகாரம் என்பது ஒரு துப்பாக்கி போன்றது. இப்ப ஒரு துப்பாக்கி இருக்குன்னு வைங்களேன், அந்த துப்பாக்கி வந்து கீழே கிடக்குது. இப்ப அந்த துப்பாக்கி என்ன செய்யுது? இப்படி கீழே இருக்குது. அந்த துப்பாக்கி அது பாட்டு கிடக்குது. அந்த துப்பாக்கி தேர்தல் அந்த அதிகாரத்தை, அந்த துப்பாக்கி என்ற அந்த அரசு அதிகாரத்தை இந்த ஓட்டுன்ற மூலையில எடுத்து ஓட்டு போட்டு ஒருத்தனை தேர்ந்தெடுத்து இந்த சும்மா இருந்த துப்பாக்கியை, அந்த துப்பாக்கி என்ன செய்யுது? சும்மா இருந்த துப்பாக்கியை எடுத்து ஒருத்தன் கையில கொடுக்குறான். நல்லவரா இருந்தா இந்த துப்பாக்கியை பயன்படுத்தி நாட்டுக்கு நன்மை செய்வார். ஏய், தப்பு செய்யாத, ஊழல் பண்ணாத, ஒருத்தன் சொத்துக்கு ஆசைப்படாத, காட்டி அவன் என்ன செய்யலாம்? மிரட்டலாம். என்ன செய்யலாம்?
மிரட்டலாம், அவனும் திருந்தி வாழலாம் இல்லையா? அதுவே ஒரு தீயவனை சுயநலவாதியா இருந்தா அந்த துப்பாக்கியை யார் பக்கம் திருத்துவான்? நல்லவன் பக்கம் திருத்துவான். ஐயோக்கு எனக்கு விட்டுருவான். நீ என்னமோ கொள்ளையடி கொலை செய்ய எனக்கு ஒரு பங்கு கொடுத்தா போதும், நீ தப்பு பண்ண நியாயமெல்லாம் கேட்கக்கூடாது, ஏய் போராடக்கூடாது, ஜெயில் போட்டுருவேன் என்று சொல்லி அந்த அந்த அதிகாரம் என்ற துப்பாக்கியை யார் பக்கம் திருப்பான்? தப்பான கொள்ளைக்காரன் பக்கத்துல, கொலகாரன் பக்கத்துல, அநீதி செய்கிறவன் பக்கத்துல திருப்பதற்கு பதிலாக நியாயம் பேசுறவங்க மத்தியில திருப்புவான். அப்ப இந்த அதிகாரம் என்பது மோசமானது, துப்பாக்கி போடுறது. அதனால ஒருத்தன் வாழ வைக்கவும் முடியும். அப்ப அரசாங்கத்திற்கு வாழ வைக்கவும் அதிகாரம் இருக்குது. அல்லேலூயா. புரியுதா நான் சொல்றது? புரியுதையா புரியலையா? இப்ப நான் ஒன்று சொல்றேன், உன் பிள்ளை சொல்லி கேட்கல, என்ன செய்யலாம்? ரெண்டு அடி அடிக்கலாம். அவன் இப்போ தலைக்கு மீறிக்கிட்டான், அவன் பாட்டு தண்ணி அடிச்சு கிடக்குறான், வீட்டில் வந்து அம்மாவை அடிக்கிறான், அப்பாவை அடிக்கிறான். இப்போ என்ன செய்ய முடியும்? ஐயோன்னு கத்தத்தான் முடியும் இல்லையா? ஆனால் அதே புள்ள அரசாங்கம் என்ன செய்யலாம்? அவனை அடிக்கிறதுக்கோ அவனை ஜெயிலில் போடுறதுக்கோ அவனை கண்டிக்கிறதுக்கோ உரிமை இருக்கு. அப்போ தகப்பனுக்கு இல்லாத உரிமை, தாய்க்கு இல்லாத உரிமை அரசாங்கத்துக்கு இருக்குது. அப்ப என் புள்ள திருடுறான், சொன்னபடி கேட்கல, என்னை என் பேரை கெடுக்கிறான்னு அவனை நான் கொலை பண்ண முடியுமா? சின்ன பிள்ளையா இருந்தா அடிக்கலாம், பெரிய பிள்ளையா இருந்தா செய்ய முடியும்? அவனை கொலை பண்ண முடியுமா? கொலை பண்ண என்னை தூக்கி ஜெயிலில் போடுறாங்க. ஆனால் ஆக்கப்பட்டது அனைத்தும் அரசுக்கு சொந்தம், நீ எப்படி அவன் மகனை கொலை பண்ணலாம்ட்டு? ஏன்டா அவன் மகனை அடிச்ச கொலை பண்ணேன்னு சொல்லி ஜெயிலில் போடுற. அப்போ ஒருத்தனை திருத்தவும் அரசாங்கத்துக்கு தான் அதிகாரம் இருக்குது, அவன் ஜெயிலில் போடவோ அரசாங்கத்துக்கு அதிகாரம் இருக்குது. நல்லவனா இருந்தால் அவனுக்கு ஒரு லோன் கொடுத்து ஒரு வீடு கட்டி கொடுத்து வாழ வைக்கவும் அரசாங்கத்துக்கு அதிகாரம் இருக்குது. அப்ப அந்த அதிகாரம் எவ்வளவு பெருசு பார்த்தியா? இந்த பூலோகத்துல பெரிய அதிகாரம் உள்ளது, பெரிய அதிகாரம் தான் அரசாங்க அதிகாரம். இந்த பூலோகத்துல அரசாங்க அதிகாரம் தான் பெருசு, பரலோகத்துல தான் தேவனுடைய அதிகாரம் பெருசு. பரலோகத்துல உன்னை நரகத்துல போறதா சொர்க்கத்துல வைக்கிறதா என்று சொல்லி முடிவெடுக்கிறது ஆண்டவருடைய அதிகாரம். ஆனா இந்த பூமியில நீ எப்படி வீடு கட்டி வாழணும், அந்த வீட்டுக்கு அரசாங்க அனுமதி இல்லாம நீ வீடு கட்ட முடியாது. புரியுதா தம்பி? புரியுதா தம்பி? புரியலையா? அரசாங்க அனுமதி வேணும். அந்த வீட்டுக்கு எவ்வளவு எந்த பக்கம் நீ வாசல் வைக்கணும் என்ற கணக்கு கூட அரசாங்கம் தெரு பக்கம் தான் வைக்கணும்ன்றது இருக்கு. அதுக்கு எவ்வளவு வரி போடணும் அப்படின்றது அரசாங்கம் கையில் தான் இருக்குது. அதுக்கு நல்ல தண்ணீர் உப்பு தண்ணி கொடுக்கணுமா வேணாமா, அந்த தெருவுக்கு சாக்கடை போடணுமா வேணாமா, அந்த தெருவுக்கு லைட்டு போடணுமா வேணாமா, அந்த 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 வீட்டுக்கு கரண்ட் கொடுக்கணுமா வேணாமான்ட்டு எல்லாமே அரசு கையில் இருக்குது, அரசாங்க அதிகாரத்துக்குள்ள இருக்குது எல்லாமே. அப்ப அந்த அரசாங்கத்தை நீ பயன்படுத்தாட்டி போனா உனக்கு உன் வீட்டை கரண்ட் எரியாது. புரியுதா?
அப்ப வரியும் கொடுக்கணும், அரசாங்கத்தை எல்லாத்தையும் கேட்கணும். எல்லா அதிகாரமும் அந்த அரசாங்கத்து கையில் இருக்கிறதுனால இந்த பூலோகத்துல நீ நல்ல அரசாங்கத்தை தேர்ந்தெடுக்க வேண்டியது உங்களுடைய கடமையா இருக்குது. அல்லேலூயா, அல்லேலூயா. புரியுதா பண்ண சொல்றது? இப்ப ஒரு இடத்துல இயேசுவையே ஒருத்தன் கன்னத்துல அறைகிறான். யாரு? அந்த இயேசுவை சிலுவை அடிக்கிறதுக்கு போறது முன்னால ஏன் அதிகாரி இப்படி இயேசு போய் சொல்லி ஒரு அறை அறைகிறான் கன்னத்துல. அப்ப இயேசு என்ன செய்ய முடியல? திருப்பி அறைய முடியல. நான் தப்பு செஞ்சிருந்தா ஒப்பியப்பா, ஏன் நீ அடிக்கிறேன்னு தான் கேட்கத்தான் முடியுது. அப்ப இயேசுவையே கன்னத்துல அறையிற அதிகாரியை திருப்பி அடிக்க முடியல. அந்த மேல் அதிகாரியை ஏன்டா இருக்கிறவனை அடிச்சேன்னு கேட்க முடியல. அவனுக்கு எந்த தண்டனையும் கிடைக்கல. ஏன்னா அதிகாரம் வேறவன் கையில இருக்கு. புரியுதா? அது மக்களுடைய அதிகாரமா இருந்திருந்தா, புரியுதா? அப்ப இயேசுவையே அடிக்க உரிமை இருக்குன்னா நீ நானும் ஏமாத்திரம் பாருங்க. ஆண்டவருக்கே அந்த பாடுனா, இயேசுவே சொல்றாருல, பச்சை மரத்துக்கே இந்த பாடுன்னா இந்த பட்டை மரத்துக்கெல்லாம் என்ன பாடுன்னு அவரே சொல்றாரு. எங்களுக்காக அழுகாதுங்க, உங்களுக்காக அழுங்க, உங்க பிள்ளைகளுக்காக அழுகன்றார். அப்ப நம்ம இந்த பூமியில வாழ்ற போது நம்ம ஆலயத்துக்கு போனா பத்தாது, வேதத்தை படிச்சா பத்தாது, வேதத்தை கடைப்பிடித்தாலும் பத்தாது. அந்த தீமை உள்ளவனை எண்ணம் கண்டு அதிகாரத்தை அவன் கையில் இருக்கிறதை எடுத்து ஒரு நல்லவன் கையில கொடுக்க வேண்டிய கடமையில் நம்ம இருக்கிறோம். அப்பதான் இந்த பூலோகத்துல உன் புள்ள திருந்தும். அவன் தான் உன் புள்ள குடிகாரன் ஆக மாட்டான், உன் மருமகன் குடிகாரன் ஆக மாட்டான். நீ என்னதான் பத்தி சொன்னாலும், இயேசுவை பத்தி 1000 சொன்னாலும், பக்கத்துல தப்பான போதை பழக்கம் விற்கும் போது அந்த வாலிபன் அங்கதான் போவான். நீ இயேசு இயேசுன்னா இயேசு வந்து நேரா வந்து அவனை திருத்த முடியாது. ஏன்னா புத்தி இல்லாதவனை இயேசுவை காப்பாற்ற மாட்டார். புத்தி உள்ள சிரிக்கு தான் பரலோகம், புத்தி இல்லாத சிரிக்கு பரலோகம் கிடையாது. நம்ம பார்க்கிறோம். புத்தி உள்ளவனுக்கு தான் பதவி உயர்வு, புத்தி இல்லாதவனுக்கு நரகம் தான். பார்க்குறேன், அந்த காசுகளை புதைச்சி வச்சவனுக்கெல்லாம் நரகம், அந்த காசை பயன்படுத்தினவனுக்கு, தாளந்துகளை பயன்படுத்தினவனுக்கு சொர்க்கம். அதே மாதிரி அந்த 10 கன்னிகள்ல 5 கன்னிகளுக்கு, புத்தி இல்லாத கன்னிகளுக்கு என்ன இல்லை, எண்ணெய் இல்லாதனால இதுக்குள்ள போக முடியல, இயேசுகிட்ட போக முடியல. மணவாளன் சபையில புத்தி உள்ள சிறிங்க தான், எச்சரிக்கையா இருந்தவங்க தான் அவங்க பரலோக ராஜ்யத்துக்கு போனாங்க. அதுதான் இந்த பூமியில உள்ள வாழ்க்கையும் கூட. அருமையான சகோதரனே, நீயும் நானும் இந்த பூமியில வாழ்ற இந்த கொஞ்ச நாள் வாழ்க்கையில நீயும் நானும் புத்தி உள்ளவனாய் நம்ம ஓட்டு போடுற ஒவ்வொருத்தனும் இந்த பூமியில நம்மளை சுத்தி என்ன நடக்கு தெரிஞ்சுக்கிட்டு அந்த தேர்தல் வாழ்ற டயத்துல நீ இறங்கி களத்துல போராட்டிட்டு போனாலும், இயேசுக்குள்ள சாக்கை எடுத்து கண்டிக்காட்டி போனாலும், ஓட்டை சரியான முறையில் போடாட்டி போனா உன் பிள்ளையும் சீரழியும், உன் சபையிலையும் கல்லெடுத்து எறிவான். இப்போ கல்லெடுத்து தான் எறிகிறான், சபை நடத்தக்கூடாதுன்னு சொல்றான். இப்படியே தீமைக்கு நீ ஓட்டை போட்டு பெரியவன் ஆக்கிட்டீங்கன்னா நாளைக்கு விரட்டி விரட்டி வீதியில அடிக்க போறான். இப்பயே கோயில் இடிச்சுக்கிட்டு இருக்கிறான், பல கோயிலை இடிச்சுட்டான் இல்லையா? ஏதோ ரொம்ப நல்லவன் நல்லாட்டி போல ஒருத்தனை இந்த நல்லவன் நமக்கு வந்திருக்கான்னு வைங்களேன், ஒரு நல்ல ஒரு பொதுவான எந்த மதமும் சேராதவன் ஒரு பொதுவான ஆளு நமக்கு வந்திருந்தான்னா எல்லா மதத்தையும் சமமாக மதிப்பான். என்ன செய்வான்? ஏய், உன் தாய் உனக்கு பெருசு, நீ பாராட்டிக்கோ, என் தாய் எனக்கு பெருசு அப்படின்னு தான் சொல்லுவான். அப்போ பொதுவான ஆளு அவன் சொல்றதான் சரி. உன் தாய் உனக்கு சரின்னா அவன் தாய் அவனுக்கு பெருமை. உன் சாமி உனக்கு நல்லதுன்னா அவன் சாமி அவனுக்கு நல்லது. உன் மதம் உனக்கு பெருசுன்னா அவன் மதம் அவனுக்கு பெருசு என்று ஒரு பொதுவான அதிகாரியா இருந்தா அந்த அதிகாரத்தை அப்படி பயன்படுத்துவான் இல்லையா? இதுவே மதவாதிகளுக்கு ஓட்டை போட்டுவிட்டு மதவாதி வந்து உட்காந்துட்டான்னு வையே, அந்த மதத்தை காக்க இந்த மதத்தை இடிப்பான். இப்ப நீ யாருக்கிட்ட போய் சொல்லுவ? இப்பயே போய்கிட்ட சொன்னோம்னா அப்படியாப்பா கொஞ்சம் பொறுமையாடு காக்க வச்சு நம்மளை அப்படியே மலிப்பு அனுப்பி போறானே ஒழிய நியாயம் கிடைக்கல நமக்கு. இப்பயே அப்படித்தான் இருக்கு. இன்னும் மோசமாகி அந்த மாதிரி அதிகாரம் உள்ளவங்கிட்ட இன்னும் மேலும் அந்த கொடுமைக்காரங்கிட்ட கொடுத்துட்டா என்ன ஆகும்? அப்ப இன்னும் கொடுமை பெருகும். அப்ப நீயும் நானும் ஒன்றும் உங்களுக்கு சொல்றேன் புரியும்படியா நல்லா கேட்டுக்குங்க. இப்போ ஒருத்தன் திருடுறான், அவன் கொள்ளையடிக்கிறான், அவன் கொலை செய்கிறான், அவன் எல்லா தப்பும் செய்கிறான். நான் ஒண்ணுமே செய்யலை, நான் ஒண்ணுமே செய்யலப்பா. ஆனாலும் அவன் எல்லாம் கொள்ளையடிச்சிட்டு வந்து சில நேரத்தில் எனக்கு காப்பி வாங்கி கொடுக்குறான், எனக்கு 50 100 கொடுக்குறான், என் செலவு காசு கொடுக்குறான். அப்படின்னா அவன் திருடிக்கு வந்ததுல தான் எனக்கு கொடுக்குறான். இப்போ நான் அவனுக்கு நல்லவன் எப்படி நான் சொல்றது? சொன்னா என்ன ஆகும்? அவன்கிட்ட காப்பி வாங்கி குடிச்சிட்டேன், அவன்கிட்ட 50 ரூபா 100 கை நீட்டி காசு வாங்கி செலவழிச்சுக்கிட்டேன். ஆனால் அவன் அடிச்சது கொள்ளை அடித்த பணத்தை தான் கொடுத்தான். இப்போ அவனுக்கு நான் துணையா இருந்தா இப்போ நான் நல்லவனா கெட்டவனா? கொலை செஞ்சது மட்டும் கொலைகாரன் இல்லை, கொலைகாரனுக்கு துணையா இருந்தவனும் கொலைகாரன் தான். கொலை செஞ்சவனுக்கு கூட ஒரு தண்டனை, ஆள் பார்த்தவனுக்கு தான் டபுள் தண்டனை. அந்த தப்பு செஞ்சவனுக்கு நம்ம துணையா இருக்கும்போது நம்ம தப்பான பிள்ளைகளாய் மாறுகிறோம். அல்லேலூயா. புரியுதா உங்களுக்கு சொல்றது? இன்னொன்னு, இயேசு யாரை கண்டிச்சாரு இந்த உலகத்துல? அன்னைக்குள்ள போதகர்களை, அன்னைக்குள்ள பரிசேயர்களை, அன்னைக்குள்ள ஆயர்களை தான் கண்டிச்சாரு. வெள்ளை அடிக்கப்பட்ட கல்லறைகள்னு சொன்னார். என்ன சொன்னாரு? நீங்க எல்லாம் வெள்ளை அடிக்கப்பட்ட கல்லறைகள். அந்த அன்னைக்குள்ள அந்த சதுசேயரும் பரிசேயரும் தான் இயேசுவையே சிலுவையில் அடிக்க ஒப்பு கொடுத்தவங்க. அதுக்கான பேலியாள் பிள்ளைகளை ஏவி விட்டு சிலுவையில் அடிங்கள் சிலுவையில் அடிங்களை கத்த விட்டவங்க யாரு? அன்னைக்குள்ள அந்த சதுசேயரும் பரிசேயரும் தான். இன்னைக்கும் அந்த சதுசேயரும் பரிசேயரும் இருக்கிறாங்க. அந்த எலெக்ஷன் டைம்ல வரும்போது ஒரு கூட்டத்தை போட்டு நம்ம ஊழியக்காரங்கெல்லாம் வர சொல்லி அங்கே ஒரு 1000 2000 வாங்கிட்டு நம்மளுக்கு ஒரு 50 100 போட்டுட்டு இதுக்கு ஓட்டை போடுங்க இதுக்கு ஓட்டை போடுங்கன்னு சொல்லிட்டு தீயவனுக்கு சப்போர்ட்டாவே போறதை நம்ம பார்க்குறோம். தீயவனுக்கு சப்போர்ட்டா போயிட்டு இங்க சர்ச்சில் கல் விட்டு எறிகிறவனை அல்லது சர்ச்சு நடத்தக்கூடாதுன்னு போராடுறவனை எங்க போய் முறையிடுறோம்.
தீயவனுக்கு ஓட்டை போட்டுவிட்டோம், தீயவனுக்கு ஆதரவு கொடுத்துட்டோம், தீயவனுக்கு அதிகாரத்தை எடுத்து கொடுத்துவிட்டு இப்ப அடி வாங்குற நம்மளை. இப்போ உங்களுக்கு புரியும்படியா சொல்லணும்னா, சும்மா இருக்கிற குடும்பி அவங்ககிட்ட கொடுத்துவிட்டு அவன் குடும்பியை பிடிச்சிக்கிட்டு அடிச்சா ஐயோ வலிக்குது ஐயோ வலிக்குதுன்னு கத்துற கதையா இருக்கு. இப்ப நம்ம குடும்பி யார்கிட்ட கொடுத்தோம்? அவன் கெட்டவனு தெரிஞ்சுட்டு நீ பிடிச்சிக்கிட்டான்னு பிடிச்சி கொடுத்துவிட்டு குடும்பியை பிடிச்சிக்கிட்டு அடிக்கும்போது ஐயோ அடிக்கிறானே அடிக்கிறான்னு கத்துற. அருமையான தேவ ஜனமே, இயேசு பிள்ளைகளாக இருந்தா நியாயத்தின் பக்கம் நிக்கணும். அவன் தான் பரலோகத்துக்கு போக முடியும், அவன் தான் நீதியோடு நிற்க முடியும். நல்லதோ கெட்டதோ நீ போராட வேணாம், கொடி தூக்க வேணாம், நீ வந்து சண்டை போட வேணாம், இயேசுவை போல சவுக்கு எடுத்து அடிக்க வேணாம். தேர்தல் டைங்கள்ல நல்லா கண்காணித்து நீயும் உன்னுடைய சபையாரும் ஒரு நல்ல மனுஷனை தேர்ந்தெடுத்து அவனுக்கு ஓட்டை போட்டு அந்த அதிகாரத்தை அவன் கையில கொடுத்தா நீயும் நல்லா இருப்ப, உன் சபையும் நல்ல மாதிரி நடக்கும், தீமைகள் நாட்டில் ஒளியும், இந்த மதுக்கடைகள் இந்த போதைகள் நாட்டில் ஒளியும் போதுதான் உன் வாழ்க்கை என்ன செய்யும், உன் குடும்பம் உன் குழந்தை வருங்கால பிள்ளைகள் பயமின்றி வாழ முடியும். இல்லாட்டி போனா இப்ப லேசா தான் லஞ்சம் கேட்க அப்படி ஒரு காலம் வந்துகிட்டு இருக்குது, கொடுமையான காலம். ஆகவே அருமையான தேவஜனமே, நீயும் நானும் இந்த பூமியில ஞானமாய் வாழ்ந்து புத்தியுள்ள ஸ்திரீகளாய் வாழ்ந்து தாளந்து புதைச்சி வைக்காம வியாபாரம் பண்ணி சம்பாதிச்சவனாய் வாழ்ந்து நம்மளை சுத்தி இருக்கிறது என்ன எனக்கு தெரிஞ்சு ஒரு ஞானத்தோடு நடந்து தேவனுடைய பிள்ளைகளாய் வாழும்படியாய் நான் கேட்டுக்கொள்கிறேன். ஏதோ காசு கொடுக்குறான், அவங்ககிட்ட ஒரு நேரம் சாப்பாடு போடுறான்னு உட்காந்துக்கிட்டு அந்த கேவலப்படாதபடிக்கு நல்லவனுக்கு தேர்ந்தெடுத்து உண்மையாய் சாராயத்தை ஒழிக்கிறவனுக்கு, உண்மையாய் மதுவை ஒழிக்கிறவனுக்கு, உண்மையாகவே பொது மனுஷனாய் இருக்கிறவனுக்கு, இந்த நம்மளுக்கு அரசாங்க வேலை கொடுக்குற, ஆஸ்பத்திரி வேலை கொடுக்குற, ஊழலை ஒழிக்கக்கூடிய அவர் நல்ல கட்சிக்கு நீ ஓட்டை போட்டும்போது, ஒரு நல்ல கல்விக்கு ஓட்டு போடும்போது தான் நீ நல்லா இருப்ப, உன் ஊழியம் நல்லா இருக்கும், உன் குடும்பம் நல்லா இருக்கும். அதிகாரத்தை நமக்கு சாதகமான ஒரு பொதுவான எந்த மதத்தையும் சேராத ஒரு பொது மனுஷனுக்கு நீ இந்த அதிகாரத்தை கொடுக்கும் போதுதான், அந்த ஓட்டு மூலியமா நீ எடுத்து கொடுக்கும் போதுதான் நீ நிம்மதியாய் வாழ முடியும். இயேசு பிள்ளையாக இருக்கும்போது, இயேசுவோட வாழும்போது, இயேசுவுக்கு நீ வாழும்போது நியாயத்தின் பக்கம் நிற்கணும். அநியாயத்தின் பக்கம் நின்றா, நியாயத்தை பக்கம் நின்றா இயேசு பிள்ளையாகிற. நீ இயேசு பிள்ளையாக இருந்தா பரலோக ராஜ்யம் வார, இருந்தா நரகத்துக்கு போற. நீ எதுதான் முடிவெடுக்க போறியோ உன் வாழ்க்கை தான். ஜெபம் பண்ணலாமா? சோத்திர ஆண்டவரே, சோத்திர ஆண்டவரே, சோத்திர ஆண்டவரே, உம்முடைய வேதத்தை வாசிச்சோம் ஆண்டவரே. உம்முடைய வேதத்திலே தேவனுக்குரியதை தேவனுக்கு கொடுங்க, ராயனுக்குரியதை ராயனுக்கு கொடுங்கன்னு சொன்னது போல நாங்கள் ஆண்டவரே, நாங்கள் இருக்கிற வாழ்க்கையில எங்களுடைய இந்த ஜனநாயக நாட்டில் இந்த அதிகாரம் என்ற அந்த கட்டுக்கோப்புகளை வாழ்கிற ஆண்டவரே, இந்த பூமிகளை நாங்கள் ஒழுக்கமாய் வாழணும்னா எங்களுக்கு எந்த சர்ச்சுக்கோ எங்க ஊழியத்திற்கோ இடைஞ்சல் இல்லாம வரணும்னா ஒரு அந்த அதிகாரம் ஒரு பொதுவானவன் கையில் கொடுக்கணும் ஆண்டவரே. அந்த பொதுவானவன் கையில் கொடுக்கும்போது தான் எங்களுடைய வாழ்க்கை, எங்க சர்ச்சு, எங்க ஊழியமெல்லாம் பாதுகாப்பாக இருக்கும். அல்லது ஒரு மதவாதிக்கு சப்போர்ட்டாய் போகும்போது, அல்லது வளைஞ்சு போறவங்கிட்ட நாங்க போகும்போது அது எங்களுக்கே ஆபத்தா வரும் என்பதை எங்களுக்கு தெரியப்படுத்துனதுக்காக சோத்திரம் ஆண்டவரே. ஆண்டவரே, நாங்க இயேசுவின் பிள்ளையாய் மாறும்படியாய், தீமைக்கு துணை போகாதபடிக்கு நியாயத்தில் நிற்கும்படியாய் எங்களை கிருபை கொடுங்க, ஆசீர்வதிங்க. எங்க ஜெபத்தை கேட்டு வருங்காலத்துல ஞானமுள்ள பிள்ளைகளாய் எங்களை வழி நடத்தினதுக்காக நன்றி. இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.